பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 31, இறை வார்த்தை 20. எப்ராயிம் என் அருமை மகன் அல்லவா? நீ என் அன்பு குழந்தை அல்லவா? உனக்கு எதிராக நான் அடிக்கடி பேசிய போதிலும் உன்னை நான் இன்னும் நினைவில் கொண்டிருக்கின்றேன். உனக்காக என் இதயம் ஏங்கி தவிக்கின்றது. திண்ணமாய் உனக்கு நான் இரக்கம் காட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை இந்த அதிகாலையிலே தேடி வந்திருக்கின்றார். அவர் தரக்கூடிய நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் நம்முடைய ஜெபத்தின் வழியாக பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கடவுளுடைய விருப்பமாய் இருக்கின்றது. யார் யாரெல்லாம் உண்மையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய தகப்பன், என்னுடைய தாய், என்னுடைய உறவினர், என்னுடைய நண்பர் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை ஆசீர்வதிப்பதே அவருடைய விருப்பமாய் இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கல்வாரி இரத்தத்தினால் நம்மை தூய்மைப்படுத்தி நம்மை பலப்படுத்துகின்றார். எனவே நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் சில நேரங்களில் நினைக்கலாம், என் ஆண்டவர் என்னை மறந்து போய்விட்டாரா? என் ஆண்டவர் ஏன் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தருவது இல்லை? ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி நான் அழுது புலம்புகின்றேனே, அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கின்றேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு இன்னும் ஒரு நல்ல ஒரு முறையில் நடக்கவில்லை? என்னுடைய வாழ்க்கையில் ஏன் திருமணம் நடப்பது இல்லை? ஏன் என்னுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லை? எதை செய்தாலும் அதில் ஒரு தடை இருக்கிறதே என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தோல்வியுற்ற எல்லாம் நம்முடைய திட்டங்களே தவிர கடவுளுடைய திட்டம் அல்ல என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் திட்டங்களை தீட்டலாம், அது மனிதனுடைய இயல்பு. நான் இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் திட்டங்களை தீட்டுவதற்கு முன்பாக ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நீங்கள் ஜெபித்த அந்த திட்டங்களை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் அதில் உங்களோடு கூட வந்து செயலாற்றுவார். அதிலும் ஆண்டவர் எதற்காக அந்த திட்டத்தை நீங்கள் தீட்டுகிறீர்கள், எதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த திட்டம் தேவை என்பதை அறிந்திருக்கின்றார். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் எனது அருமை மக்கள் அல்லவா, நீங்கள் எனது அருமை மகன் அல்லவா, நீங்கள் எனது அருமை மகள் அல்லவா என்று சொல்லி உங்களை நோக்கி அவர் கூப்பிடுகின்றார், உங்களோடு பேசுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொள்வோம். அந்த குடும்பத்தில் தாய் தந்தையர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய பிள்ளைகளை அவர்கள் எப்பொழுதுமே அரவணைத்துக் கொள்வார்கள். தவறு செய்தால் கூட எளிதாக அதை மன்னித்து மறக்கக்கூடிய குணம்தான் தாய்க்கும் தகப்பனுக்கும் இருக்கும். ஆனால் பிள்ளைகளுக்கு அப்படி இருப்பது இல்லை. தான் செய்த தவறுகளை நியாயப்படுத்தி தாய் தந்தையரை கஷ்டப்படுத்துவார்கள். இதை நாம் இந்த உலகத்தில் நாம் பார்த்து இருக்கின்றோம். இந்த நாளில் நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் எதிர்காலத்தில் நாம் அறுவடை செய்வோம். நெல்லை விதைத்தால் நெல்லை அறுவடை செய்வோம். நாம் மா விதையை போட்டோம் என்றால் மாம்பழத்தை அறுவடை செய்வோம். அதே போல்தான் நாம் எப்படி வாழ்கிறோமோ அதே போல்தான் நம்முடைய எதிர்காலம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், இப்படிப்பட்ட காரியங்களில் இருந்து நாம் வெளியிலே வர ஆண்டவர் நமக்கு உதவி செய்கின்றார். எனவேதான் அவர் அழகாக இந்த நாளில் நம்மோடு பேசியிருக்கின்றாரே, திண்ணமாக நான் உனக்கு இரக்கம் காட்டுவேன். ஆண்டவர் உறுதியாக நமக்கு இரக்கம் காட்டுவார். நம்மை ஒரு நாளும் மறக்க மாட்டார். ஏனென்றால் நம்மளுடைய இதயத்திற்காக ஆண்டவர் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றார். உங்களுடைய இதயத்திற்காக ஏங்குகின்றார். என்னுடைய இதயத்திற்காக ஏங்குகின்றார். என் மகன் மனமாற மாட்டானாம், என் மகள் மனந்திருந்த மாட்டாளாம், அவர்கள் என்னை தேடி வர மாட்டார்களாம், என்னுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள மாட்டார்களாம், என்னுடைய இரத்தத்தினால் நான் அவர்களை மீட்டு ரட்சித்திருக்கிறேனே, அப்படி இருக்கும் பொழுது ஏன் அவர்கள் இன்னும் என்னை தேடி வருவதில்லை? அவர்கள் எனது மக்கள் அல்லவா, எனது மகன் அல்லவா, என்னுடைய மகள் அல்லவா என்று சொல்லி வேதனையோடு இந்த நாளிலே உங்களை தேடி வந்து இருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை நாம் எப்பொழுதுமே நமது கண் முன்பாக வைக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நடக்க பழகி கொள்ள வேண்டும். அந்த நாளிலே ஏனோக்கு ஆண்டவரோடு நடந்தாரே, அதே போல் நாமும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். உலகத்திற்கு பின்பாக நடந்து ஓடிக்கொண்டு இருந்தோமே என்றால் ஒரு நாள் இந்த உலகம் உங்களை மூழ்கடித்து விடும். அதில் இருந்து வெளியிலே வர முடியாது. ஏசாயா 54வது அதிகாரம் 10வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய மாறாத பேரன்பினால் நம்மை தேடி வருகின்றார். இந்த உலகம் அழிந்து போகும், இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனால் என்னுடைய கல்வாரி அன்பு நிரந்தரமானது என்று அவர் சொல்லுகின்றார். அவர் உம் மீது கொண்டிருக்கக்கூடிய இந்த பேரன்பு நிரந்தரமானது.
பணம் நிரந்தரமானது அல்ல. நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்தும் பொருளும் காரும் பங்களாவும் இடங்களும் நிரந்தரமானது அல்ல. இன்று உங்களிடம் இருக்கும், நாளை இன்னொரு ஆளிடம் அது போய்விடும். எனவே நிரந்தரமான அந்த பேரன்பை பெற்றுக்கொண்ட நாம் அவரை போல நாம் வாழ கற்றுக்கொள்வோம். எரேமியா 31வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை நான் ஈர்த்துள்ளேன் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த கல்வாரி அன்பை நீங்கள் ருசித்து பார்த்திருக்கிறீர்களா? யாருக்காக அது? உங்களுக்காகத்தானே, எனக்காகத்தானே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்காகத்தானே. அந்த கல்வாரி நாதரை உற்று பாருங்கள். 3 ஆணிகளுக்கு இடையே அவர் சிலுவையில் மரித்தாரே. அந்த சிலுவையில் அறையும் பொழுது எவ்வளவு வேதனை அடைந்திருப்பார். ஆனால் அவருடைய கண்கள் முன்பாக இருந்தது நீங்கள்தான். எனது அருமை மக்கள், என் அருமை மகள், என்னுடைய அருமை மகன் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அவர் நமக்காக இரு கரங்களை விரித்து கொடுத்தார். எனவே தான் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை தேடி வந்து நம்மோடு தங்குவதற்கு பிரியப்படுகின்றார். எசேக்கியேல் 37வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் உறைவிடம் அவர்கள் நடுவே இருக்கும், நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன், அவர்கள் எனக்கு மக்களாயிருப்பார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் கடவுளுடைய மக்களாய் இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. நாம் அவருடைய அருமை பிள்ளைகளாய் இருக்கின்றோம். அதை உணர்ந்து இந்த நாளிலே அவரிடம் நாம் மன்றாடுவோம். ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை மறக்கக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை உணர்ந்தவர்களாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரிடம் செபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து திண்ணமாய் நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உமது அன்பு குழந்தைகளாய் இருக்கின்றோம், அருமை மக்களாய் உமது திரு சமூகத்தில் இருக்கின்றோம் ஆண்டவரே. ஒருவேளை நாங்கள் தவறி இருந்தாலும் உம்மை காயப்படுத்தி குற்றப்படுத்தி தவறான பாதையில் கடந்து சென்று எங்களுடைய ஆத்துமாவை இழந்து கொண்டு இருந்தாலும் இந்த நாளிலே உமது பரிசுத்த இரத்தம், கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு கூட இருக்க முடிவில்லா உமது பேரன்பை எங்கள் மீது பொழிந்தருள்வீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ முடியாது.
ஆண்டவரே, நீர் எங்கள் நடுவில் உறைவிடத்தை அமைக்க நீர் விருப்பப்படுகின்றீர். நீர் எங்களுடைய நடுவில் உலாவுகின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களோடு கடந்து வருகின்றீர் என்பதை அறிந்தவர்களாய் இருந்துமே வழி தப்பி நாங்கள் செல்கின்றோம் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் எங்களை ஒரு நாளும் மறப்பதில்லை. எனவேதான் உயிருள்ள தெய்வமாய் நற்கருணையில் இருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். தொடர்ந்து இந்த நாளில் எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் உமது அன்பு குழந்தைகளாக இருக்கவும், உமது சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடியவர்களாய் இருக்கவும், இறை வார்த்தையை வாசித்து இறை வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியவர்களாய் வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் தந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நாம் அவருடைய மக்களாய் இருக்கின்றோம். தொடர்ந்து அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.